ஒரு மணிக்கு அடிக்கிறோம்.
இதை கலந்து எத்தனை பேரு? 501 குருசாமி வழங்கும் 501.
501 முதல்
கலந்து எத்தனை பேரு?
Cycle
கடைசி இரண்டே பேர் மட்டும்தான். கடைசி இரண்டே பேரு. கார்த்தி அவுட்டு. போ, வெளில போ.
501 வெற்றி பெறும் நபர்களுக்கு 501. ஜெயராஜி உள்ள போ.
ரெண்டு பேரு. ஸ்ரீஹரி நந்தா, ஸ்ரீஹரி நந்தா. அடுத்த அஞ்சு பேரு.
Out. Out out out.
ஒரே ஆள் கடைசியா போறவங்க, ஒரே ஆள் கடைசியா போறவங்க 2 லிட்டர் பெட்ரோல் அஜித் வழங்கும் 2 லிட்டர் பெட்ரோல். ஓசி அஜித் வழங்கும் 2 லிட்டர் பெட்ரோல். 2 litre petrol.
யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதீங்க, யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதீங்க.
கோட்டை விட்டு வெளில நில்லுங்க.
நேரம் கூடாது, உடனே கிளம்பிடணும்.
தமிழ் என்ன கோட்டை விட்டு வெளில நிற்க சொல்லு.
கோட்டை விட்டு தயவு செய்து வெளில முடியாது. யாரு?
அந்த தம்பி மனோஜ், அந்த பக்கத்துல தம்பி.
டேய் ஓரம் நூறு டேய்.
சூப்பர். 2 லிட்டர் பெட்ரோல் யார் பெற்று செல்வார்?
4 ரன்களை பெறுமா?
2 லிட்டர் பெட்ரோலை தட்டி செல்ல போவது யார்?
சண்முகனா?
சண்முகம்.
வெற்றியாளர் சண்முகம்.
shine Shanmugam.
வெற்றியாளர் சண்முகம்.
Thank you பண்ணிக்கப்பா. shine Shanmugam 2 litre பெட்ரோலை தட்டி சென்றார்.